வணக்கம் மக்களை, நம்ம காலையிலே ஒரு வீடியோ போட்டோம். அண்ணாமலையார் தரிசிக்க வந்து கியூ வந்து பெரிய தெருவில் தொடங்குதுன்னு சொல்லிட்டு. அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு பத்து மணி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி. ஆனால் இன்னமும் கூட்டம் குறையலைங்க. காலையில் பார்த்ததோட அதிகமாக இருக்குங்க. அண்ணாமலையாரை தரிசிக்க போனாலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு ஆகுங்க. ஏன்னா க்யூ வந்து இங்கே பெரிய தெருலேருந்தே தொடங்குதுங்க. இந்த க்யூலாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே மாட வீதி பகுதியில் மட்டும்தாங்க இந்த அளவுக்கு க்யூ இருக்குது. இன்னும் கோயிலுக்குள்ளே எவ்வளோ க்யூ இருக்குன்னு தெரியல. அதனால் நீங்கள் கோயிலுக்கு அண்ணாமலையாரை தரிசிக்க போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாரி ஆயத்தமாக போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காந்தி சிலை அங்கே இருக்கும். இங்கேருந்தே பாருங்களேன், அந்த பக்தர்கள்லாம் அண்ணாமலையாரை தரிசிக்க காத்துன்னு இருக்காங்க. அப்படியே க்யூ பார்த்தீங்கன்னா பெரிய தெருலேருந்து தொடங்கி அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூதநாராயணன் கோயில், பூதநாராயணன் கோயில் அடுத்து காந்தி சிலை, காந்தி சிலைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேரடி வீதி. இந்த தேரடி வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் நீண்ட வரிசையில் அப்படியே காத்துன்னு இருக்காங்கங்க. அதுக்கப்புறம் தேரடி வீதியிலிருந்து அம்மணியம்மன் கோபுரம் வழியாக கோயில் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. இங்கே இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு வந்தீங்கன்னா கிரிவலம் செல்ல எத்தனை மணி நேரம் ஆச்சு, அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆச்சு, கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி.